Hi friends, welcome to Sandhya Prakash Lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் விமென்ஸ் மோட்டிவேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய மோட்டிவேஷன் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க நம்ம சேனலில் இருக்க பிளேலிஸ்ட் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் இருக்கிற டைட்டில்ஸே நம்ம சேனலை பற்றி உங்களுக்கு சொல்லும். அதனால தான் பிளேலிஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, பிளேலிஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இன்றைக்கி வந்து எந்த டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி இந்த வீடியோவில் ஒரு குட்டி கதை சொல்லியிருப்பேன். அந்த கதையில் வர கேரக்டர்ஸ் பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். அதான் இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சை ஒரு மெஹந்தி டிசைன் போட்டுக்கிட்டே நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் மெஹந்தி வீடியோஸ் நிறைய கொடுத்துருக்கேன். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்டிப்பாக இந்த வீடியோவை போய் வாட்ச் பண்ணுங்கள். இருந்தாலும் இதில் கதை சுருக்கமாக நம்ம கொஞ்சம் பார்த்துடலாம். கம்பெனியில் வந்துட்டு ரெண்டு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்க, இன்னொருத்தங்க வந்து திடீர்னு வந்து ஜாயின் பண்ணுறாங்க, ஒரு கேரக்டர்னு வச்சுப்போம். பட் உங்களை பற்றி சம்மந்தமே இல்லாமல் உங்களை பற்றி அதை இதையும் சொல்கிறாங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓனர் வந்து உங்ககிட்ட பேசுகிற விதம் இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே, இப்போ வந்துட்டு இந்த கதையில் வந்த கேரக்டர்ஸ் பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி தான் நாம் இப்போ பேச போகிறோம். நான் இன்றைக்கி என்ன டிசைன் போட்டுட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அரபிக் மெஹந்தி டிசைன் தான். சிம்பிளான மெஹந்தி டிசைன் தான் போட்டிருக்கேன். ப்ரைடல் டிசைன் இந்த மாதிரி நிறைய டிசைன் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். ஓகே, நம்மளோட கேரக்டர்ஸ் பற்றி பேசலாம் வாங்க. இப்போது இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா, அந்த நியூவாக வந்த அந்த கேரக்டர் வந்து சொல்லி கொடுத்து எல்லாத்தையும் கவர் பண்ணி எந்த அளவுக்கு கேட்ச் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த ஸ்டோரி என்ன அப்படின்றத பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெளிவாக புரியும். அதாவது அவங்க பேச்சு திறமையால் அந்த ஓனரை மட்டும் இல்லைங்க, ஓனரோட ஃபேமிலி நண்டு சிண்டு, அதாவது சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு அவங்க பேச்சை கேட்டு நடந்துக்கிற மாதிரி, அதாவது இன்னொரு பீப்புளை வந்து இக்னோர் பண்ணுற அளவுக்கு, அந்த அந்த பீப்புளோட குழந்தைங்கள கூட இக்னோர் பண்ணுற அளவுக்கு அவங்க நல்ல திறமையாக சொல்லி கொடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதாவது ஒரு நல்ல கேரக்டராக இருக்கிறவங்களையவே இந்த அளவுக்கு மாற்றக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குது பாருங்கள். அந்த திறமையை பற்றி தான் நாம் இப்போ பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திறமையை அவங்க இன்னுமே ஒரு நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணாங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது என்னடா இதை போய் திறமைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையாகவே அது ஒரு பெரிய திறமைங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நல்லா திங்க் பண்ணி பாருங்களேன்.
பல வருடமாக இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, அதாவது மூணு வருஷமாக அவங்கள பார்த்து பழகுனவங்களவே மாற்றி வச்சுருக்காங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு எவ்வளோ திறமை இருக்குது. அவங்க வந்த கொஞ்ச நாட்கள்லையே மாற்றி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே எவ்வளோ திறமை இருக்குது அப்படின்ற ஒரு பாசிட்டிவாகவே நாம் பேசுவோமே. அந்த நெகட்டிவிட்டியை விட்டுட்டு பாசிட்டிவாக பேசுவோம். அந்த திறமையை அவங்க வந்து நம்மளை மாதிரியே யோசித்து பாசிட்டிவாக கொண்டு போனாங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அந்த திறமையை நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். அவங்களுமே பார்த்திங்கன்னா அந்த ஓனர் அவங்க அதே சமயத்தில் சொல்லப்போனால் அந்த ஓனர் அவங்க வந்து கொஞ்சம் திங்க் பண்ணணுங்க. அதாவது இந்த விஷயம்லாம் வந்து ரியலாக ஒருத்தங்களுக்கு நடந்திருக்கலாம். இதை என் எப்படிடா மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியாமல் எத்தனையோ பேர் இருக்கலாம். அதுக்காக தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த விஷயத்த. அந்த ஓனராக இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் திங்க் பண்ணணும். எப்படின்னா இவ்வளோ நாளாக அவங்க நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கள பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். இவங்க சொல்லி கொடுக்குற ஒரு சில பேச்சை கேட்டுட்டு நாம் வந்து அவங்கள இப்படி இக்னோர் பண்ணலாமா? சரி, ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்லலாமே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கணுன்னா இப்போ நான் தான் அந்த மூணு வருஷமாக இருக்கிற கேரக்டர்னு வச்சுப்போம். என்னை பற்றி இன்னொரு பீப்புள் வந்து அந்த ஓனர்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போம். இப்போ நான் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணுறேன். அதாவது அந்த கேரக்டர் வரதுக்கு முன்னாடி இருந்து நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணுறேன். அது அந்த ஓனர் அவங்களுக்கு தெரியும் நல்லாவே. இருந்தாலும் அதை பற்றி அவங்க கேட்டுக்கல, கண்டுக்கலை. ஆனால் இவங்க வந்து இவங்க பாருங்கள் எப்படியெல்லாம் வீடியோஸ் பண்ணுறாங்க அப்படின்னு இவங்களோட ஸ்டைலில் எடுத்து காட்டி இவங்களோட ஸ்டைலில் பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை தவறாக சித்தரித்து அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது வந்து எக்ஸாம்பிளுக்காக சொல்லியிருக்கேங்க. இது மாதிரி பல பேருக்கு நடந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த ஓனராக இருக்கிறவங்க நல்லாவே திங்க் பண்ணணுங்க. ஏன்னா இவங்க இவ்வளோ நாளாக என் யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காம அவங்க பாட்டுக்கு அவங்க ஒர்க்கை பார்த்துட்ருக்காங்க அப்படின்றத அவங்க கண்டிப்பாக நினைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்துங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன வச்சே சொன்னேன் இல்லைங்களா, அதவே அந்த விஷயத்தவே எடுத்துக்குவோமே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நம்ம சேனல் இருக்கிறது சொன்னாலுமே அதில் என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத அவங்க பார்க்க தவறிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படி சித்தரித்து சொல்கிறாங்க அப்படின்றது தாங்க உண்மை. ஓகே, இப்போது இந்த விஷயத்து மூலியமாக ஒரு சில கருத்துக்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னென்னா, இதில் யார் திறமைசாலிகள், அதாவது இவ்வளோ திறமையாக ஒரு ஃபேமிலியவே கைக்குள்ளே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லேடி வந்து திறமைசாலி தாங்க. ஆனால் அவங்க அதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். ஒரு குழந்தைங்க கிட்ட கூட இக்னோர் பண்ணுற சொல்லி கொடுக்குற இந்த விஷயத்துக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடாது, நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றது தாங்க நான் யோசிச்சிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திறமையாக தன்னோட பணிகளை செஞ்சு நேர்மையாக நேர்மையான வழியில் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் கூட அவங்க நேர்மையை தவற விடாமல் இருக்கிற அந்த மூணு வருஷம் இருக்கக்கூடிய அந்த பர்சன் இன்னுமே திறமைசாலி தாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்க நேர்மையும் அவங்களோட கேரக்டரை அவங்க மிஸ் பண்ணவே இல்லை. அவங்களும் ரொம்ப ரொம்ப டேலண்ட் பர்சன் தான் நான் சொல்லுவேன். ஓகேங்க, பிரச்சனையை பற்றி மட்டும் சொல்லியாச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளமில் இருக்கிறதுனால நானாக இருந்தால் இந்த ப்ராப்ளத்தை எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்றத கண்டிப்பாக
அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேங்க. அப்படியே இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டுன்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். கரெக்டாக தப்பா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடவும் மறந்துடாதீங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க பிளேலிஸ்ட் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. Okay, thank you friends, thanks for வாட்சிங்.